சுதந்திர போராட்டத்தில் BJP RSS க்கு எந்த பங்கும் இல்லை: கார்கே. சுதந்திர போராட்டத்திலும் நாட்டின் ஒற்றுமையிலும் பாஜக மற்றும் அதன் சித்தாந்த வழிகாட்டியான RSSக்கும் எந்த பங்கும் இல்லை என காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் லத்தூரில் இன்று கார்கே பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாஜக தலைமையிலான மகாயுத்தி ஆட்சியை திருடர்களின் அரசாங்கம் என்றும் அதை தோற்கடிக்க வேண்டும் என்றும் கூறினார். காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒற்றுமையை வளர்ப்பதையும் அனைத்து பிரிவினருக்கும் சமமான சலுகைகளை வழங்குவதிலும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை பிரிப்பதற்காக அல்ல, நாட்டையும் அனைத்து சமூகங்களையும் ஒற்றுமையாக வைத்திருக்க காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர்.